Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரொட்டீன் சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஆடி ஒன்று அன்றைக்கி எடுத்த ஒரு ரொட்டீன் தான். கொஞ்ச நாளாக ஒர்க் ரொட்டீனெல்லாம் ரொம்ப பிஸியாக இருந்ததுனால இந்த ஒர்க்கெல்லாம் என்னால் செய்ய முடியாமல் இருந்தது. பட் வந்து இனிமேல் கொஞ்சம் கண்டினியூ பண்ணி இந்த ஒர்க் எல்லாமே அப்பப்போ செஞ்சிடணும். இன்றைக்கி ஹாலிடே அப்படின்றதுனால கொஞ்சம் வந்து சீக்கிரமாகவே இந்த ஒர்க்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஆடி ஒன்று அப்படின்றதுனால ஈவினிங் போல் சாமி கும்பிடலாம் அப்படின்னுட்டு ஃபஸ்ட்டு வந்து சாமி ரூமெல்லாம் க்ளீன் பண்ணலான்னு சொல்லி சாமி ரூமெல்லாம் க்ளீன் பண்ணி இந்த மாக்கோலெல்லாம் போட்டுட்ருக்கேன். ரீசெண்ட் டேஸில் பார்த்திங்கன்னா எனக்கு இந்த மாக்கோலம் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. எவ்வளோ தான் நம்ம வந்து இந்த கோலமாவு பெயிண்ட் அது மாதிரிலாம் வச்சு போட்டாலுமே இது மாதிரி மாக்கோலம் போட்டோன்னா ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் வாசலுக்கு பார்த்திங்கன்னா மஞ்சள் தேய்ச்சி குங்குமம் வைக்கலாம்னு சொல்லி பண்ணிகிட்ருக்கேன். இது மாதிரிலாம் பண்ணும்போதே நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வந்து இருக்கும். எங்கள் வீட்டு குட்டி பையன் தூங்கிட்டுருக்கான். அந்த தூங்கிட்டுருக்க டைம்லேயே வந்து இந்த ஒர்க்கெல்லாம் செஞ்சு முடிச்சிடலாம் தான் செஞ்சிட்ருக்கேன். Because வந்து அவனுக்கு இப்போ ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஆகிடுச்சி. நம்ம கூடயே தான் சுற்றிட்டுருப்பான். நம்ம ஏதாவது ஒர்க் பண்ணணும் அப்படின்னா அந்த டைமில் இந்த ஒர்க்கெல்லாம் வந்து செய்ய முடியாதுன்றதுனால தம்பி தூங்கும்போதே இது மாதிரி சின்ன சின்ன ஒர்க்ஸ் எல்லாம் வந்து பண்ணலான்னு சொல்லி பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு வாசல் இது மாதிரி உருளியை வந்து டெக்கரேட் பண்ணி வைக்கிறது ரொம்பவுமே பிடிக்கும். அதனால் வீக்லி வந்து ட்வைஸாவது இதை க்ளீன் பண்ணி இது மாதிரி பூவெல்லாம் வச்சு டெக்கரேட் பண்ணி வச்சிடுவேன். இப்போ ஆடி மாதம் அப்படின்றதுனால இது மாதிரி வேப்பிலையும் போட்டு வைக்கலாம் அப்படின்றதுனால வேப்பிலையும் போட்டு டெக்கரேட் பண்ணி வச்சுட்டேன். அப்புறம் வாசல்லையும் எல்லாம் மாக்கோலெல்லாம் போட்டு ரெடி பண்ணிட்டேன். இந்த மாக்கோலம் வந்து நம்ம ஃபஸ்ட்டு போடும்போது அந்த ஈரமாக இருக்கும்போது நம்மளுக்கு அவ்வளோவா விசிபிளாக இருக்காது. பட் வந்து அது காஞ்ச பிறகு பார்த்திங்கன்னா ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். ஒரு முறையாவது நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், ஃபஸ்ட்டு போடும்போது எப்படி இருந்தது, இப்போ எவ்வளோ நீட்டாகவும் அழகாகவும் இருக்குன்றதை பாருங்கள். இந்த ஒர்க்கு முடிக்கும் போதே பார்த்திங்கன்னா தம்பியும் வந்து தூங்கி எந்திரிச்சிட்டாங்க. இனி வந்து ஆஃப்டர்நூனுக்கு அவங்களுக்கு வந்து ஃபுட்டு தரணும். ஃபுட்டு தரும்போது எப்போவுமே பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஃபோர்ஸ் அப்படின்றது பண்ணவே கூடாது. சப்போஸ் அவங்களுக்கு வந்து அதுக்கு மேலே இருக்க இன்ட்ரெஸ்ட் போயிடுச்சுன்னா அவங்க கண்டிப்பாக சாப்பிடவே மாட்டாங்க. இன்றைக்கி வீட்டில் தட்டைப்பயிறு குழம்புன்றதுனால தம்பிக்கு தனியாக வந்து தட்டைப்பயிறு கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன். சப்போஸ் வந்து குழம்புல போட்டால் சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு நான் நினச்சிட்டு தனியாக எடுத்து தம்பிக்கு கொடுத்தேன். பட் வந்து அவங்களுக்கு அது ரொம்பவுமே பிடிச்சிருந்தது. தட்டைப்பயிருமே அப்படியே கொடுக்காம நான் கூட உட்காந்து அது ஒவ்வொன்றா நசுக்கி தான் கொடுத்தேன். தம்பி சாப்பிட்டு அது தீந்துருச்சுன்னு அவங்க பாட்டிகிட்ட போயிட்டு எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்காங்க. பட் வந்து நான் எடுத்து வச்சதே கொஞ்சம் தான். சரி சாப்பாடோட சாப்பிட வைக்கலாம் அப்படின்னுட்டு குழம்பு ஊற்றி அதோட இந்த தட்டைப்பயிரை வச்சு கொடுத்துட்ருந்தேன். அவங்க ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிட்டாங்க.
எப்போவுமே அவங்களுக்கு நம்ம ஃபோர்ஸ் பண்ணாமல் அந்த ஃபுட்டு மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுத்துகிட்டு வந்துட்டோன்னா அவங்களும் அந்த ஃபுட்டை வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. அது மாதிரி தான் நான் என்னோடய பையனுக்கு கொடுத்துட்ருக்கேன். என்னோடய பாப்பாவுக்குமே அப்படி தான் ஃபோர்ஸ் பண்ணாமல் கொடுத்தேன். அவங்களுமே பார்த்திங்கன்னா கரெக்டாக ஃபுட் எடுத்துப்பாங்க. அதே மெத்தடு தான் தம்பிக்கும் நான் யூஸ் பண்ணேன். இப்போல்லாம் அவங்களே வந்து அந்த ஃபுட்டு மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால கரெக்டாக சாப்பிட்டுப்பாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவும் ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. அப்புறம் ஈவினிங் போல் விளக்கெல்லாம் ஏற்றி சாமி கும்பிட்டோம். இந்த டே பார்த்திங்கன்னா என்னோடய ரொட்டீன் வந்து இப்படி தான் இருந்தது. இவ்வளோ நாள் நான் பிஸியாக இருந்த ரொட்டீனுக்கு இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரொம்பவுமே எனக்கு பீஸ்ஃபுல்லாக இருந்தது இந்த டே. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.